செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் லட்சாதிபதி சகோதரி திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, திருப்பத்தூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் முன்னாள் படைவீரர்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சேலம் மாவட்டத்தில் பெண் தொழில் முனைவோரை உருவாக்கும் மத்திய அரசின் லட்சாதிபதி சகோதரி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மங்கையராக பிறப்பதற்கே ஒரு மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று மகளிரின் சிறப்பை கூறுகிறார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்தியாவை 2047க்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது என்கிற பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கை நனவாக்க மத்திய அரசின் அனைத்து துறையினரும் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகின்றனர். பெண்களுக்கான நலத்திட்டங்களின் பலன் கிடைப்பதை உறுதி செய்யும் நோக்கில் மத்திய அரசின் சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் மகளிருக்காக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஏழை பெண்கள், குறிப்பாக கிராமப்புற பெண்கள் எதிர்கொள்ளும் தனித்துவமான சவால்களை கருத்தில் கொண்டு பெண்களுக்கு அதிகாரம் வழங்கி அவர்களது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் அவர்களது திறமையை நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதற்கான தொடர் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தீன்தயாள் அந்தியோதயா யோஜனா தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் சுய உதவிக்குழுவில் உள்ள மகளிரின் குறைந்தபட்ச நிலையான ஆண்டு வருமானத்தை 1 லட்சமாக உயர்த்தி அவர்களை லட்சாதிபதி சகோதரிகளாக மாற்றும் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மத்திய அரசின் முன்னோடி வங்கியாக செயல்பட்டு வரும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் மகளிர் நலத்திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சேலம், கோவை, ஈரோடு, பாண்டிச்சேரி, வேலூர் மண்டலங்களைச் சேர்ந்த மகளிர் சுய உதவி குழுவினருக்கு மெகா கடன் உதவி வழங்கும் விழா சேலத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் 1805 மகளிர் சுய உதவி குழுவினருக்கு 201 கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் நிர்வாக இயக்குனர் தனராஜ் வழங்கினார். தமிழ்நாட்டில் வரும் ஓராண்டில் மத்திய அரசின் சார்பில் லட்சாதிபதி சகோதரிகளை உருவாக்கிடும் வகையில் 23,000 பேருக்கு கடன் உதவி வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார்.
மகிழா சக்ஷம் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து ஏறக்குறைய 23,000 பயனாளிகளுக்கு வந்து கடன் கொடுக்க வேண்டும். அது வந்து இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றோம். எங்கேயாவது மார்க்கெட்டிங் உதவி வந்து தேவைப்பட்டால் அந்த மார்க்கெட்டிங்க்கும் வந்து நாங்கள் வந்து டைஅப் பண்ணி வந்து கொடுக்குறோம். எங்களுடைய ஆர்செட்டி ட்ரைனிங் சென்டர்ஸ் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இருக்குது. அதன் மூலம் வந்து ட்ரைனிங்கும் வந்து கொடுக்குறோம். அதனால் வந்து நிச்சயமாக வந்து லட்சபதி ஆகக்கூடிய வந்து ஒரு வாய்ப்பு வந்து இங்கே நிச்சயமாக வந்து இருக்குது ஒவ்வொரு பெண்களும் வந்து.
லட்சாதிபதி சகோதரிகளை உருவாக்கும் விதமாக மகிழா சாக்ஷம் என்ற பெயரில் மகளிர் சுய உதவிக்குழுவில் உறுப்பினர்களாக உள்ள அனைவரையும் தொழில் முனைவோராக மாற்ற இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கடனுதவி வழங்கி வருகிறது. இதன் மூலம் தனி நபர்களிடம் கந்து வட்டிக்கு கடன் வாங்குவதிலிருந்து மீண்டு தொழில் முனைவோராக மாறியுள்ளதாக பெருமையுடன் கூறுகிறார் திருமதி ஆனந்தி.
எங்களுக்கு வந்து பேங்க் மூலியமாக வாங்குறதா இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குங்க சார். நான் மகிழா சக்தி மூலியமாக தான் நாங்கள் லோன் வாங்கினோம். இது வாங்காமல் பேங்க்கில் எங்களை லோன் அப்ரோச் மட்டும் நாங்கள் பண்ணதுனால எங்களுக்கு லோன் கொடுத்தாங்க. நாங்கள் அப்ரோச் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா கந்து வட்டிக்கு தான் நாங்கள் வெளியே போய் கடன் வாங்கியிருப்போம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் வசிக்கும் முன்னாள் படைவீரர்கள் மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளால் பயனடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மக்களின் பாதுகாப்பிற்காகவும் நாட்டின் அமைதிக்காகவும் தன் சுக துக்கங்களை துச்சமென எண்ணி இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்த முன்னாள் படை வீரர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் கல்வி, திருமணம், சுயதொழில், மறுவாழ்வு, உதவி உபகரணங்கள் மற்றும் மருத்துவ பராமரிப்பு போன்ற பல்வேறு அம்சங்களில் கவனம் செலுத்துகின்றன. ராணுவத்தில் பணிபுரிந்து பின்னர் ஓய்வு பெற்று வந்தவுடன் மாவட்ட முன்னாள் படைவீரர்களுக்கான நலவாரியத்தின் மூலம் அடையாள அட்டையும் சிறப்பு வேலைவாய்ப்பு பதிவும் செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுவதாகவும் கடந்த ஒரு ஆண்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் 50 லட்சம் நிதி உதவியாக வழங்கப்பட்டுள்ளது எனவும் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்தின் நல அமைப்பாளர் ரவிச்சந்திரன் தெரிவித்தார்.
இப்போ திருப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் 2000 எக்ஸர்வீஸ்மேன் இருப்பாங்க. அது தவிர விதவையர் ஒரு 1000 பேர், அவங்க குழந்தைகள் ஒரு 3000 பேர் அப்படின்ட்டு சுமார் ஒரு 5000 பேர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்காங்க. ஒரு எக்ஸர்வீஸ்மேனோட பையனோ பொண்ணோ +2 முடிச்சுட்டு டெக்னிக்கல் பிரிவுக்கு சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு பாரத பிரதம மந்திரி கல்வி நிதி உதவித்தொகை பொண்ணுக்கு 36,000 ரூபா ஒரு வருஷத்துக்கு, அப்படி 4 வருஷத்துக்கு கிடைக்கும். பையனுக்கு ஒரு வருஷத்துக்கு 30,000 சொல்லி 4 வருஷத்துக்கு வாங்கிக்கலாம். அது இல்லாமல் 1வதுலேருந்து 12வது படிக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் 12,000 ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட் கேந்திரிய சைனிக் போர்டு மூலமாக ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. திருமண நிதியுதவி மேரேஜ் கிராண்ட் 50,000 ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு KSP Kendriya Sainik மூலமாக கொடுக்குறாங்க. இந்த கடந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் ஒரு சுமார் 50 லட்சத்துக்கு வந்து நாங்கள் திட்டங்கள் நலத்திட்ட உதவி கொடுத்துருக்கோம். அதில் நிறைய எக்ஸர்வீஸ்மெண்ட் பயன் அடைஞ்சிருக்காங்க.
மத்திய அரசின் மூலம் வழங்கப்படும் நிதி உதவி தங்களுக்கு பெரிதும் பயன்படுகிறது என பயனாளிகள் தெரிவித்தனர்.
குழந்தைங்க வந்துட்டு 8வது ஒருத்தன் 12வது ஒருத்தன் படிச்சுட்டு வந்திருக்கான். இப்போ நான் வந்து கேந்திரிய சைனிக் போர்டில் வந்து நான் அதை வந்து அப்ளை பண்ணி இப்போ என் குழந்தைங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு 24,000 நான் வந்து என் குழந்தைங்க வாங்கிட்டு இருக்கேன்.
பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப் ஸ்கீமில் என்னுடைய மகளுக்காக கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்திருந்தேன். அதில் முதல் வருடத்திற்கு 36,000 ரூபாய் எனக்கு கிடைக்கப்பெற்று எனது மகளின் படிப்பினுக்கு ஊக்கத்தொகையாகவும் உதவித்தொகையாகவும் இருந்தது.
நாட்டின் பாதுகாப்பு அரணாக செயல்படும் வீரர்களின் குடும்பங்களுக்கு பாதுகாப்பு அரணாக செயல்படுகிறது மத்திய அரசின் முன்னாள் படை வீரர்களுக்கான நலத்திட்டங்கள். திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
திருப்பூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் உஜ்வாலா யோஜனா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த சிறப்பு வாய்ந்த திட்டம்தான் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம். இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்களில் சுமார் 10 கோடி குடும்பத்தினர் நிலக்கரி, விறகு மற்றும் மண்ணெண்ணெய் போன்ற பாரம்பரிய எரிபொருட்களை பயன்படுத்தியே அன்றாடம் சமையல் செய்து வந்தனர். இந்த பொருட்களை கொண்டு சமைக்கும் போது அதிகப்படியான காற்று மாசுபாடு ஏற்படுவதோடு பெண்களும் சுவாசம் சம்பந்தமான உடல்நலக் கோளாறுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நிலவியது. இதை கருத்தில் கொண்டே இந்திய அரசாங்கம் நாட்டில் உள்ள ஏழை மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு LPG எனப்படும் சமையல் எரிவாயு அடுப்புகளை இலவசமாக வழங்க வேண்டும் என்பதற்காக பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தை அறிமுகம் செய்தது. இந்த திட்டம் கடந்த 9 ஆண்டுகளில் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது.
முன்னாடி வந்து நானும் வந்து ஹஸ்பண்டும் கம்பெனி ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். கேஸ் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் மோடியோட உஜ்வாலா திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணி இந்த கனெக்ஷன் கிடச்சதுக்கப்புறம் எங்களுக்கு சமையல் செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சு வேலைக்கு போகிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்குது. இந்த திட்டத்தை கொடுத்த பிரதமர் மோடிக்கு வந்து.
2025 மார்ச் 1ஆம் தேதி நிலவரப்படி நாடு முழுவதும் 10.33 கோடி உஜ்வாலா திட்ட இணைப்புகள் உள்ளன. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாவட்டத்தில் 30,000த்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் IIT, ISM போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் தன்பாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகத்தின் இந்திய சுரங்க கல்வி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று குடியரசுத் தலைவர் இன்று உரையாற்றினார். பாதுகாப்புத்துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்தங்களை எதிர்கொள்ளும் வகையில் காவலர்கள் அல்லாத பிற சேவைகளில் உள்ள வீரர்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற ஆயுதப்படை தலைமையக காவலர் அல்லாத சேவைகள் தின நிகழ்ச்சியில் திரு ராஜ்நாத் சிங் பங்கேற்று உரையாற்றினார். சுதந்திர போராட்ட வீரர் லோக்மானிய பாலகங்காதர திலகரின் நினைவு தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள செய்தியில், தமது வாழ்நாள் முழுவதையும் நாட்டின் விடுதலைக்காக அர்ப்பணித்தவர் என்றும் நாட்டின் முன்னேற்றத்திற்கான அவரது சேவை அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் கூறியுள்ளார்.
நாட்டின் 17வது குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நட்சத்திர குறியீட்டுடன் உள்ள 500 ரூபாய் நோட்டு போலியானது என்று பரவி வரும் செய்தி முற்றிலும் தவறானது என்றும், இத்தகைய நோட்டுகள் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் புழக்கத்தில் உள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.